தக் லைஃப் இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பு ரொம்ப ரொம்ப பெருசு. அதற்கு காரணம் இயக்குனர் மணிரத்னத்தோட படம் அப்படிங்கிறது. இன்னொரு காரணம் நம்ம உலகநாயகன் கமலஹாசன் நடிச்சிருக்கிற படம் அப்படிங்கிறது. இது எல்லாத்துக்கும் மேலே இன்னொரு பொதுவான காரணம் என்னன்னா, கிட்டத்தட்ட 36 37 வருடங்களுக்கு பிறகு இயக்குனர் மணிரத்னமும் உலகநாயகன் கமலஹாசனும் சேர்ந்திருக்கிற படம் நாயகன் படத்துக்கு அப்புறம் இப்படி ஒரு படம் வந்து அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது காரணம் தான் அந்த படத்தை எப்படா வரும்னு ரசிகர்கள்லாம் காத்திருக்காங்க. அது மணிரத்னம் ரசிகர்கள், கமல் ரசிகர்கள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த பொதுவான சினிமா ரசிகர்களுமே அந்த தக் லைஃப்காக காத்திருக்காங்க. இப்போ கமல் கூட சேர்ந்ததாலேயே மிகப்பெரிய எதிர்பார்ப்பு போயிட்டு இருக்கும்போது இன்னொரு தகவல்கள் இணையத்தில் உலாவ வந்துட்டு இருக்கு. அது என்ன அப்படின்னா, இயக்குனர் மணிரத்னம் அவர்கள் அடுத்ததாக நம்ம super star rajinikanth கூட சேர போறாரு, அவரை வச்சு படம் எடுக்க போறாரு அப்படிங்கிற தகவல் தான். எப்படி நாயகன் படத்துக்கு அப்புறம் அந்த படத்தோட பிரம்மாண்டமான வெற்றிக்கு அப்புறம் ரஜினியை வைத்து தளபதி அப்படிங்கிற படத்தை எடுத்தாரோ அது மாதிரி தான் இப்போ தக் லைஃப் படத்துக்கு அப்புறம் super star rajinikanth படத்தை அவர் இயக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி தகவல்கள்லாம் உலா வந்து கொண்டிருக்கின்றன. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பொன்னியின் செல்வன் வெற்றியை தொடர்ந்து super star ரஜினிகாந்தை தான் மணிரத்னம் இயக்க போறாரு அப்படிங்கிற தகவல் அரசல் புரசலாக வந்துச்சு. ஆனால் யாரும் எதிர்பார்க்காத ட்விஸ்டா மணிரத்னம் கமலை வச்சு தான் படம் பண்ண போறாரு அப்படிங்கிறத அஃபீஷியலாகவே அறிவித்த போது எல்லோருக்குமே பயங்கரமான ஷாக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா மீண்டும் அவர் ரஜினியை இயக்க போகிறார் அப்படிங்கிற தகவல் உலாவிட்டு இருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் என்ன ஒரு தகவல் வேணும் ஓடிட்டு இருக்கு அப்படின்னா, வேட்டையன் படம் ரிலீஸ் ஆகிறதால அந்த வேட்டையன் படத்துக்கான ஓப்பனிங், பப்ளிசிட்டி இதெல்லாம் வந்து இயல்பாகவே இருந்தாலும் கூட சின்ன சின்ன விஷயங்கள் மூலம் அந்த படத்துக்கான ஹைப்பை ஏற்றிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறத வந்து தொடர்ந்து அந்த டீம் பண்ணுவாங்க. குறிப்பாக வந்து ரசிகர்களே கூட பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு ஏற்கனவே rajinikanth ஹாஸ்பிட்டலில் அனுமதி செய்யப்பட்ட போது அவர் வந்து உடனடியாக அவருக்கு உடம்புக்கு பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி பயங்கரமாக இணையதளம் பற்றிக்கிச்சு. ஆனால் lokesh kanagaraj அந்த மேட்டரை வந்து உடச்சிட்டாரு. அவர் 40 நாளுக்கு முன்னாடியே சொல்லிட்டாருங்க, நான் வந்து வேட்டையன் படம் ரிலீஸுக்கு ஒரு 10 நாளைக்கு முன்னாடி வந்து நான் ஆப்ரேஷன் பண்ணுவேன் அப்படின்னு. அதை ஓப்பனாக ரசிகர்கள்ட்ட சொல்லியிருந்தாருன்னா இவ்வளவு பெரிய சர்ச்சை ஆக இருக்காது அப்படின்னு. ஸோ வேட்டையன் படத்துக்கான பப்ளிசிட்டி தான் rajini ஹாஸ்பிட்டலில் அனுமதி செய்யப்பட்டார் அப்படிங்கிற அந்த கூற்றை வந்து ஓரளவு உண்மையாயிடுச்சுன்னு rajini ஹேட்டர்ஸ் எல்லாம் சோசியல் மீடியா சொல்லிட்டு இருக்க இந்த நேரத்தில் மணிரத்னம் டைரக்ஷனாக rajini நடிக்கிறது கூட கிட்டத்தட்ட வதந்தி தான், இவங்களே கிளப்பிட்டுருப்பாங்கப்பா வேட்டையன் படத்துக்கான ஹைப்புக்காக அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் சொல்கிறாங்க. எது உண்மை அப்படிங்கிறது கிட்டத்தட்ட மணிரத்னமோ இல்லை rajini தரப்போ உண்மையாலுமே அவங்க அஃபீஷியலாக வாயை திறந்து சொன்னாதான் நமக்கு தெரியும். ஸோ அது வரைக்கும் இந்த காம்போ எப்போ அமைய போகுது அப்படிங்கிறத ஒரு ரசிகராக நாமளும் காத்திருப்போம்.